வணக்கம் தோழர்களே. பீகார் தேர்தல் இந்திய மக்களை பேரதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இந்திய ஜனநாயகத்தையும் இந்தியாவின் அரசியல் சாசன சட்டத்தையும் வாக்குரிமையும் குழி தோண்டி புதைத்திருக்கிறது இந்த தேர்தல். இன்னும் சொல்ல போனா திட்டமிட்டு வாக்கு திருட்டை பல விதங்களில் அம்பலப்படுத்தியும் தேர்தல் ஆணையமும் உச்ச நீதிமன்றம் போன்ற நீதி அமைப்புகளும் மௌனமாக வாய்மூடி இருக்கிறது. இன்னும் ஜனநாயக படுகொலையை சாட்சிகளாக நின்று வேடிக்கை பார்க்கிறார்கள். இதெல்லாம் தாண்டிங்க, இதெல்லாம் தாண்டி இதே பீகார்ல யார் யார் வாக்கு சதவீதம் அதிகமா வச்சிருக்கிறா? படுதோல்வி அடைந்த ஆர்ஜேடி, ராஷ்டிரிய ஜனதா தள், tejashwi yadav படுதோல்வி அடைஞ்சார்னு பேசுறோம்ல, அந்த தேஜஸ்வி யாதவனுடைய ஆர்ஜேடி கட்சி ராஷ்டிரிய ஜனதா தள் தான் முதல் இடத்துல அதிகமான வாக்கு சதவீதம் வைத்திருக்கிறது. இந்த ஜெயிச்சவன் பூரா வாக்கு சதவீதம் அவங்களுக்கு கீழே இருக்கு. என்ன கொடுமைன்னு பாருங்க. வெறும் 30 ஓட்டுலையும் 25 ஓட்டுலையும் பல இடங்கள்ல வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறாங்க. இந்த பக்கம் அப்படியே நீங்க வந்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையத்தை நம்பி மக்கள் ஓட்டு போட்டிருக்காருன்னு உருட்டி விட்டுருக்காரு நம்ம மோடி. குஷ்பு அக்கா, இனியெல்லாம் அரசியலை விட்டு போயிருங்க மிஸ்டர் rahul gandhi. யாரு? குஷ்பூ அக்கா. இந்தியாவில் இருக்கிற RSS BJP Sangh Parivar கும்பலின் தருதலைகள் எல்லாம் வாய்க்கு வந்ததை உளறி இருக்கு. பத்திரிகையாளரை அஸ்வத்தாமன் என்கிற ஒரு அரைவே கட்டு சல்லி சங்கி பையன் தமிழ்நாட்டுல மிரட்டியிருக்கான். நீ என்ன தொழில் பண்றன்னு மிரட்டியிருக்கான். இதை தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். இந்தியாவுல ஜனநாயக படுகொலையை நம்ம பல இடங்கள்ல பார்த்திருக்கோம். முதல்ல மகாராஷ்டிரா, இப்போ பீகார். இனி அவர்கள் எதிர்பார்த்திருப்பது தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கேரளா, அப்புறம் அஸ்ஸாம். இங்க எல்லாம் நுழைஞ்சு மொத்தமா காலி பண்ணிடுவோம் அப்படின்ற முடிவோடு எஸ்ஐஆர் அறிமுகப்படுத்துறாங்க. எஸ்ஐஆருக்கு நாமெல்லாம் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்கும் போது திராவிட கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்று தன்னைத்தானே அறிவித்துக் கொண்ட எடப்பாடி போன்ற அரைவேக்காடுகள் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் இந்த எஸ்ஐஆர் இருக்கு இல்லையா, அதாவது வாக்காளர் திருத்தத்திற்கு சப்போர்ட் பண்ணி போயிருக்கிறாங்க. இங்க நம்முடைய ஓட்டை புடுங்க போறான்றதுக்கு சப்போர்ட் பண்ணி எங்க வரையும் போயிருக்காரு, உச்ச நீதிமன்றம் வரையும் போயிருக்காரு எடப்பாடியார். இருக்கு அவருக்கு, அவர் ஒரு ஓரமா இருக்கட்டும். இங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, பீகார்ல எங்கெல்லாம் rahul gandhi பிரச்சாரம் செய்தாரோ அங்கெல்லாம் கடுமையான ஓட்டு திருட்டு நடந்திருக்கு. அங்க எல்லாம் உள்ள நுழைஞ்சு அந்த ஏரியாவுல ஃபுல்லா படுதோல்வி அடைவதற்கான வாக்கு திருட்டை, பெட்டி திருட்டை, இவிஎம் திருட்டை, அதுல வந்து இன்செர்ட் பண்ற எல்லா வேலைகளையும் பார்த்து முடிச்சிருக்கிறாங்க. இது ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாங்க. இவர் பேரை சொல்லி இவர் போய் அங்க பிரச்சாரம் பண்ணும்போது லட்சக்கணக்கில் மக்கள் திரண்டாங்க, லட்சக்கணக்கில் மக்கள் திரண்டாங்க. லட்சக்கணக்கில் ஒரு தலைவர் பேசும்போது திரண்ட அந்த ஊர்ல வெற்றி சதவீதம் ரொம்ப கம்மியா இருக்கு. அவர் பேசின இடங்கள்லாம் தோத்து போற மாதிரி செட் பண்ணி இருக்கிறாங்க. என்ன கொடுமைன்னு பாருங்க. இதுல இன்னொரு கூத்து என்ன அப்படின்னா, பீகார்ல ஓட் ரேஷியோ பாக்குறோம்ல, பெரிய மகத்தான வெற்றி அடைஞ்ச இந்த கும்பல் ஆர்ஜேடிக்கு பின்னாடி ஓட்டு வச்சிருக்கு. ஆர்ஜேடி 23% ஓட்டு, 23% ஓட்டு ஆர்ஜேடி வச்சிருக்கு. பாஜக 20%, ஜேடியு அதாவது ஐக்கிய ஜனதாதள் வெறும் 19%. இந்த 19% இந்த 20% வச்சிருக்கவன் இமாலய வெற்றி அடைஞ்சிருக்கான். ஆனா எந்த கட்சி அந்த ஊர்ல முதல் இடத்துல ஓட்டு சதவீதம் வச்சிருக்குன்னா ஆர்ஜேடி, ராஷ்டிரிய ஜனதா தள். இது உங்களுக்கு சிரிப்பா வரல? எந்த கட்சி படுதோல்வி அடைஞ்சது, வெறும் 30 இடம் கூட 25 இடம் கூட வாங்க முடியல அப்படின்னு இருக்கோ அந்த கட்சி தான் எல்லார விடையும் வாக்கு சதவீதத்துல அதிகம். இன்னும் பல இடங்கள்ல 23 வாக்குல தோத்திருக்கிறாங்க, 35 வாக்குல தோத்திருக்காங்க, 90 வாக்குல தோத்திருக்காங்க. அகியான் தொகுதியில 95 வாக்குல தோத்திருக்கிறாங்க. சந்தேஷ் என்கிற ஒரு தொகுதி, அந்த தொகுதியில வெறும் 30 வாக்குல தோத்திருக்கிறாங்க, வெறும் 30 வாக்குல. ராம்கர் தொகுதி வெறும் 27 வாக்குல தோத்துருக்காங்க. இப்படி பல வாக்கு இருக்கு. இப்பதான் ஒண்ணுனா வந்துட்டு இருக்கு. வெறும் சில்லற வாக்குல தோத்துருக்குறாங்க. அப்பனா இந்த தோற்றவர்கள் எல்லாம் அந்தந்த பகுதியில ஸ்ட்ராங்கானவர்களா இருக்காங்க. இவங்க ஓட்டை திருடி ஓட்டு போட விடாம ஆக்கி எல்லா பிரச்சனையும் பண்ண பிறகும் இவங்க வந்து ஜெயிக்கிறதுக்கான இடத்துல நின்று இருக்காங்க. வெறும் 20 ஓட்டு 30 ஓட்டுலையும் தோத்து போயிருக்கிறாங்க நிறைய இடங்கள்ல. இதுல kusboo அக்கா ரொம்ப விவரமா ஒரு வார்த்தை போட்டிருக்காங்க, நெக்ஸ்ட் தளத்துல பயங்கரமா போட்டிருக்காங்க. என்னவா, ராகுல் அரசியலை விட்டு வெளியேறுவதற்கு நல்ல காரணமும் வாய்ப்பும் கிடைத்திருக்கிறதா. rahul gandhi அரசியலை விட்டு வெளியேறிடுமா? இந்தியாவுல மதக்கலவரத்தை தூண்டி சிறுபான்மையினரை கொன்று ஒழிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரத்திலையும் பேசிட்டு இருக்கிற மோடியும் அமித்ஷாவும் யோகியர்கள், அவர்கள் அரசியல்ல இருக்கணும். ஆனா மத ஒற்றுமை, சமூக நல்லிணக்கம், கல்வி, அடிப்படை சுகாதாரம், தங்கள் அடிப்படை தேவைகளுக்காக போராடணும்னு சொல்ற ஒருத்தர் அரசியலை விட்டு போயிடணும். இவன் திருடி சம்பாரிச்சு பைக்குள்ள வைப்பானா, உழைக்கிறவங்க ஓடிடணுமா? குஷ்பகா இம்பு டூன்னு அறிவு இருந்தா கூட இதை நீங்க பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா 96 கட்சிக்கு மாறினவங்களுக்கு மூளை இருக்காது, ஏன்னா கொள்கை இருக்காது, கோட்பாடு இருக்காது, அறம் இருக்காது, அரசியல் இருக்காது. அதுதான் உங்களுடைய பேச்சுல தெரிஞ்சது. முனை மழுங்கிய பேச்சு தான். அரசியல் அறிவு இருக்கிறவங்க இந்த பேச்சை பேச மாட்டாங்க. அது என்ன தோத்துட்டு ஓடுங்கன்னு? உங்க மோடிய தோத்து தானக்க போனாரு. 2024 எலெக்ஷன்ல மோடியை ஜெயிக்க வச்சதே தேர்தல் ஆணையம் தானே. அன்னைக்கு நீங்க மண்ணை கவிட்டு போயிருக்கணும். 2024 எலெக்ஷன்ல 67 சீட்டை களவாண்டு தானே நீங்க ஆட்சிக்கே போனீங்க. ஏன் வெக்கமா இருந்தா மோடியை ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போக சொல்லுங்களே. இந்திய பொருளாதாரம் நடுத்தருல நட்டுக்கு நிக்குதே, மோடியை வீட்டுக்கு போக சொல்லுங்களே. இந்த நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குதே, மோடியை வீட்டுக்கு போக சொல்லுங்களே. நல்லா சொம்படிக்கிறீங்கக்கா. அதுலங்க ஐபிசி தமிழ்ல ஒரு தம்பி பேட்டி எடுக்கிறாப்ல. அதுல லாயர் அஸ்வத்தாமன் ஒருத்தன், அவன் ஒரு தொடர்நடுங்கி. உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி மனு தர்ம பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. இந்த மனு தர்ம பிரச்சனை ஓடிட்டு இருக்கும் போது சத்தியம் தொலைக்காட்சியில கூப்பிடுறாங்க பேசுறதுக்கு. நானும் போயிடுறேன், என்னை கூப்பிடுறாங்க. நான் யார் வர்றாங்கலாம் கேட்க மாட்டேன். இவன் யார் வர்றாங்கன்னு கேட்கறாங்க. நான் வரேன்னு நான் மேலிடத்துல கேட்கணும் அப்படின்னு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடினவன் தான் இவன். பெரிய வீரம் மாதிரியும் இங்க இருக்கிறவங்க எல்லாம் கோழைகள் மாதிரியும் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. அந்த பையன் என்ன கேட்டுவிட்டாரு, என்னங்க நல்லா ஓட்டெல்லாம் திருடி ஜெயிச்சிட்டீங்க போல இருக்கு. அதான உண்மை, அதான உண்மை. மக்கள் பாஜகவுக்கு எதிராக நிற்கிறார்கள், போற இடத்தெல்லாம் அடிச்சு பொளக்குறாங்க, துணை முதலமைச்சரை அடிச்சு விரட்டுறாங்க, பாஜகவினுடைய வேட்பாளர்களை அடிச்சு விரட்டுறாங்க, பாஜக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சரை அடிச்சு விரட்டுறாங்க, எல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறமும் நீங்க எப்படி ஜெயிக்கிறீங்க? இப்படிதான் ஜெயிக்கிறீங்க பாருங்களேன்.
121 परसा विधानसभा बंद हो गया है। सब देखिए, टोटल बंद हो गया, अभी टोटल बंद हो गया।
பாத்தீங்களா? இது என்ன வீடியோன்னு தெரியுதுங்களா? சிசிடிவி கேமராவை பூரா ஆஃப் பண்றான். எங்க ஸ்ட்ராங் ரூமோடைய சிசிடிவி கேமரா ஓட்டு போட்டு 3 அடுக்கு பாதுகாப்போடு ஓட்டு பெட்டிகள்லாம் பத்திரமா வச்சிருக்கிற இடத்துக்கு பேர் தான் ஸ்ட்ராங் ரூமு. அங்க சிசிடிவியை வச்சு நம்ம கண்காணிப்போம், அங்க உள்ள யாரும் போயிடக்கூடாது, திருட்டு நடந்துடக்கூடாதுன்னு. அந்த சிசிடிவி எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தான் உள்ள போய் உட்காந்து உள்ளடி வேலையை பார்த்து மொத்த பெட்டியும் மாத்தி விட்டுருக்காருங்க. இப்ப புரியுதா அவங்க ஜெயிச்ச லட்சணம்? இத கேள்வி கேட்கிறப்பல அந்த ஐபிசில இருக்கிற அந்த பத்திரிகை, அந்த பத்திரிகை தம்பி, அந்த ஒருங்கிணைப்பாளர் தம்பி கேட்கிறாப்ல. கேட்டா உனக்கு எவ்வளவு கோவம் வருது? ஏன்னா திருட்டு பயல்களை திருடுங்கன்னு சொன்னா கோவம் வரும். களவாணி பயல்களை பார்த்து டேய் நீ களவாணி தானேன்னு கேட்டா கோவம் வரும். என்னடா நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்களேன்னு. அதுதான் அந்த அஸ்வத்தாமனுக்கு கோவம். ஏய் நீ என்ன பண்ற, நீ என்ன ஊடகம் நடத்துறியா இல்ல தொழில் பண்றியா, வேற எதுவும் தொழில் பண்றியா? நான் அசிங்கமா கேட்டுருவேன், நான் அதான் கேட்டுருவேன், நேரலையெல்லாம் பார்க்க மாட்டேன், நான் இது பண்ணி உடனே மன்னிப்பு கேளு. உடனே அந்த பையன் மன்னிப்பு கேட்கிறப்பல. நான் கேட்கிறேன், முதல்ல அதுக்கெல்லாம் தகுதி இருக்கா? இந்த RSS BJP சங்க பரிவார் கும்பல் ஓட்ட திருடிதான் ஜெயிச்சுச்சுன்றதுக்கு பல உதாரணங்கள் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் நாரி போய் கிடக்கு. உனக்கு ஏன் ரோசம் வருது? உனக்கு ஏன் கோபம் வருது? நேர்மையாக அரசியல் அணுக தெரியாதவன் கையை கட்டி நின்னு பதில் சொல்லு. என்ன அப்படி அசிங்கமா கட்டுருவ? என்ன கேட்ப நீ சொல்லு, என்ன கேட்டுருவ?
என்ன சார் வாக்கெல்லாம் அதிகமா திருடி ஜெயிச்சிட்டீங்க போல இருக்கே.
வார்த்தைகள் அளந்து பேசுங்க. வேற ஏதாவது அசிங்கமா வாயில வந்துடும். மீடியாலாம் பார்க்க மாட்டேன், அசிங்கமா பேசிடுவேன்.
17 லட்சம் வாக்குகள் வந்து
இல்ல சேனல் நடத்துறீங்களா, இல்ல சேனல் நடத்துறீங்களா, வேற ஏதாவது தொழில் பண்றீங்களா? இல்ல சேனல் தான் நடத்துறியா இல்ல வேற ஏதாவது தொழில் பண்றியான்னு கேக்குறேன். என்ன பேச்சு இது? இல்ல என்ன பேச்சுன்னு கேக்குறேன். மன்னிப்பு கேளுங்க, அடுத்த வார்த்தை பேசுங்க.
பண்ற அயோக்கியத்தனம் அத்தனையும் சந்தி சிரிக்கிறது. இந்தியா முழுவதும் இருக்கும் மக்கள் கோவத்துல இருக்கிறாங்க, கொந்தளிப்புல இருக்கிறாங்க. அப்புறம் தேர்தல் ஆணையமாவது மண்ணாவதுன்னு முடிவெடுத்தாங்களா நீங்களாம் ஆட்சியிலே இருக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல மோடி தேர்தல் ஆணையத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை வந்து விட்டது. ஜெயிச்சோடனே தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இப்பதாயா சுத்தமா இருந்த 5-6 நம்பிக்கையும் போச்சு. ஏற்கனவே நான்லாம் தேர்தல் ஆணையத்தை நம்பவே இல்லை. ஞானேஷ்குமார் பொறுப்பேற்றதிலிருந்து, சட்ட திருத்தங்களை செய்ததிலிருந்து, அவர்கள் மேல தூசு தும்பு படாம சட்ட திருத்தத்தை பண்ணதுல இருந்து, ராத்திரியோட ராத்திரியா ஞானேஷ்குமாரை கூட்டிட்டு வந்து இங்கே தலைமை தேர்தல் ஆணையராக வச்சது உட்பட அத்தனை ஹிஸ்டரி எங்களுக்கு தெரியும். அதனால நாங்க தேர்தல் ஆணையத்தை நம்ப தயாரா இல்ல. அதை தாண்டி மோடி கூட்டத்தை ஒருபோதும் நம்ப மாட்டோம். இந்த அரசியல்ல, இந்த தேர்தல்ல நாம கத்துக்க வேண்டிய ஒன்னே ஒண்ணு, நம்ம ஓட்டை விட்டு கொடுக்க கூடாது. 10 நாள் 2024 தேர்தல் எல்லாம் தேர்தல் முடிஞ்சு ரொம்ப நாளா நம்ம வெயிட் பண்ணோம். ஆனா நம்ம என்ன பண்ணோம் தெரியுமா? ஸ்ட்ராங் ரூம் முன்னாடியே கொற்றை போட்டு படுத்திருந்தோம். ஸ்ட்ராங் ரூம் முன்னாடியே நம்ம போய் படுத்து கிடந்தோங்க. ஒரு ஓட்டு நம்ம இது பண்ணாம பாத்துக்கணும் அப்படின்னு நம்ம உட்கார்ந்துருந்தோங்க. அதுல நம்ம தெளிவா இருந்தோம். அந்த தெளிவோடு இன்னமும் நாம் எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டும். அரசியலாக நம் களத்தில் நிற்க வேண்டும். அரசியலை தெளிவடைய வேண்டும். பாஜகவினுடைய அத்தனை பன்னாடத்தனங்களும் நமக்கு புரியும். அதுக்கேத்த மாதிரி அரசியல் வியூகங்களை வகுத்து குறைந்தபட்சம் தமிழ்நாட்டை காப்பாத்தணும்.